தலைவா வணக்கம் வாங்க.
ஆ, சௌக்கியமா என்ன பண்ணுறீங்க?
என்னமோ அப்படி வியாபாரம் சுற்றிட்டு இருக்குதுங்க.
இன்னமும் ஒரு இருக்கிறீங்களா?
ஆமாங்க தலைவா.
செங்கர் பெண்ணோட தலைவா?
தலைவா இது ஒரு மூணு கிலோ வருங்க பட்டாதான்.
ஆ
ஒரு மாதிரி அடிக்குது நல்லா வேகத்தில் இருந்துங்க.
ஆ
ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு எடுத்ததுங்க.
ரெண்டு இரநூறுவாய்க்கு எடுத்துக்கிறீங்க.
எடுத்துருக்குதுங்க.
ம்,
ஒரு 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 வாரம் பத்து நாள் நம்ம கையில் இருந்தால் கோழி கொஞ்சம் நல்லா அடிச்சு பழகிக்குங்க.
நல்லா அடிச்சு போல வைங்க. ஓகே ரைட்.
அப்புறம் கொஞ்சம் சேர்த்து விற்கலாங்க.
என்ன வெயிட்னா அது?
ஒரு மூணு கிலோ வருங்க தலைவா.
மூணு கிலோ வருங்க.
மூணு கிலோ வரும்.
ஓகே ஓகே, மூணு கிலோ சைஸில் இருக்குது. ஆ ஓகேங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்.
இந்த வாரம் சந்தையில் ரொம்ப அழகில் இல்லையா இருக்குது,
ஆளுகள் இல்லைங்க. நோம்பி முடிஞ்சுட்டு வியாபாரம் நல்லா போகுதுங்க.
நல்லா போகுது.
நமக்கு எப்போ நடக்கிற வியாபாரம் நடந்துட்டு தான் இருக்குதுங்க.
இந்த ஒன்று தான் எடுத்தீங்களா தலைவா, வேறு எடுத்தீங்களா?
இல்லை ஒரு மூணு கோழி எடுத்தேங்க தலைவா.
மூணு கோழி எடுத்துருக்கீங்க. மூணு என்னென்னங்க?
ஆமாம், மூணு, ஒரு மயில் ஒன்று, ஒரு பூதி ஒன்று, ஒரு காகம் ஒன்று எடுத்துருக்குதுங்க.
ஓ சரி, ஓகே ஓகே.
மூணு தான் எடுத்தேங்க.
அதில் என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
எல்லாமே அப்படியே ஆவரேஜாக எடுத்துக்குதுங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூணு ரூபா அந்த கண்டிஷன் எடுத்துக்கோங்க.
Average rate. ஆ சரி, ரைட் ரைட் ஓகே. இந்த வாரம் பொருளும் ஆவரேஜ் ரேட்டில் எடுத்துக்கிறீங்க.
ஆமாம், ஆவரேஜ் தான் எடுத்துக்கிறேங்க.
ம் சரிண்ணா.
ஆவரேஜ்.
இந்த வாரம் நம்மகிட்ட ஏதாவது சேவல் ஏதாவது இருக்குங்களா நம்ம வீட்டில்?
வீட்டில் நிறைய சேவல் இருக்குண்ணா. ஒரு பத்து ரூபாய் இருக்குதுங்க வீட்டில்.
நிறைய சேவல் இருக்குது. ஓ, ஆவரேஜ் ரேட்டில் சேவல் இருக்குமா நம்மகிட்ட?
இருக்குங்க இருக்குங்க இருக்குங்க. ஆவரேஜ்லேயும் இருக்குது, விலை கோழியும் இருக்குது, எல்லா கைவிலையும் இருக்குங்க.
ம் ம் எல்லா கலரும் இருக்குது. Okay right. இந்த சேவல் நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தால் என்ன சொல்லுவீங்க?
ரெண்டரைனா கொடுத்துடலாம் தலைவா.
ரெண்டரைனா கொடுத்துடலாங்க.
ரெண்டரைனா ஆவரேஜ்
ஆவரேஜ்லேயே கொடுத்துடலாம். ரெண்டரையில் நம்மகிட்ட எவ்வளோ சேவல்னா இருக்குது?
நம்ம கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சேவல் இருக்குங்க.
ஓ, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரேஞ்சில் பத்து சேவல் இருக்குது.
பத்து சேவல் இருக்குது, பத்து சேவல் இருக்குது.
ஓகே ரைட். வேணுங்கிறீங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்.
தாராளமாங்க.
ஓகே, என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சில் என்னென்ன கலர் வச்சுக்கிறீங்க?
எல்லா கலருமே இருக்குங்க தலைவா.
எத்தனை கிலோன்னு வரும்? ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வச்சுருக்க சேவல் என்ன வெயிட்டில் வரும்?
ஒரு மூணே கால் கிலோக்குள்ளே கொடுக்கலாங்க.
மூணே கால் கிலோ.
ஆ, மூணே கால் கிலோக்குள்ளே
மூணே கால் கிலோவில் நம்மகிட்ட ஒரு பத்து சேவல் இருக்குது. விலையை ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுனா இப்போ பத்து சேவல் எடுத்துக்கலாம்.
கொடுத்துடலாம்.
ஓகே ரைட். வேறு சேவல் ஏதாவது வச்சுக்கிறீங்க?
இருக்குங்க தலைவா, காட்டுறேங்க.
தலை இது என்ன இப்போ கோத்தாடி எடுக்கிறீங்க?
கோத்தடி மயிலுங்க, நல்லபடியாக பறக்குதுங்க தலைவா வேகத்தில்.
கோத்தாடி மயில் அருமையாக இருக்குது முகம்.
யாராவது கட்டுறதுக்கு தேவைப்படுச்சுன்னா அந்த கோழி வந்து எடுத்துகிட்டு போக சொல்லுங்கள் நம்ம கஸ்டமரை.
ஓகே,
நூறு பர்சன்ட் கேரண்டி கொடுத்துடலாங்க.
இதுங்களா?
நல்லபடியாக அடிக்குதுங்க. நல்ல கெட்டியில் ஒரு மூணு கிலோ தாங்க.
ஆ,
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் வாங்கியிருக்குது. நம்ம கஸ்டமர் வந்து கட்டி பார்த்துட்டு பணம் கொடுக்கட்டுங்க.
கட்டி பார்த்துட்டே பணம் கொடுக்கலாம்.
கட்டி பார்த்துட்டு பணம் கொடுக்கட்டுங்க.
கோவத்தாடி மயில் வந்து நல்ல கேரண்டியான சண்டையாக இருக்குதுங்கிறீங்க.
நல்லபடியான ஸ்பீடில் நூறு பர்சன்ட் கேரண்டி கொடுத்துடலாங்க.
நூறு பர்சன்ட் கேரண்டி.
ஆமாங்க, நல்லா அடிக்குதுங்க.
ஓகே ரைட்டு. இந்த அளவுக்கு தைரியமாக கேரண்டி கொடுக்குறீங்களே, அந்த அளவுக்கு சண்டை இருக்கா?
அந்த அளவுக்கு சண்டை இருக்குதுங்க. அதனால தான் கேரண்டி கொடுக்குறேங்க.
ஓ,
நம்ம கஸ்டமர் கட்டி பார்த்துட்டுங்க, அதுக்கப்புறம் வந்து பணம் கொடுக்கட்டுங்க.
கட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பணம் கொடுக்கலாம். சண்டை பார்த்துட்டே கொடுக்கலாம்.
பணம் கொடுத்துக்கலாம். சண்டை பார்த்துட்டு அவங்க ரிசல்ட் பார்த்துட்டு வந்து பணம் கொடுக்கட்டுங்க.
Okay right. இது என்ன விலைன்னு சொல்கிறீங்க?
தலைவர் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் வாங்க, ஒரு மூணாயிரம் கொடுத்துடலாங்க.
மூணாயிரம் கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
ஆனால் சண்டை கேரண்டி நூறு பர்சன்ட் கேரண்டி.
நூறு பர்சன்ட் கேரண்டி கொடுக்குறேங்க. ஆமாங்க.
சண்டை இல்லைன்னா பணமே தேவையில்லை.
எனக்கு கட்டாயமாக பணம் வேண்டாங்க.
பிடிச்சா மட்டும் பணம் கொடுக்கலாம்.
ஆ, உங்களுக்கு சண்டை பிடிச்சிருந்தா மட்டும் பணம் கொடுங்க.
ரைட். சண்டை பிடிச்சா மட்டும் பணம் கொடுக்கலாம்.
பணம் கொடுங்க.
ஓகே ரைட்டுண்ணா. அருமையான சேவலாட்ட தெரியுது. நல்ல டைப்பில் இருக்கிறாரு.
நல்லபடியாக அடிக்குதுங்க. ஆமாங்க. சண்டை வச்சு சண்டை வச்சு தம்பி டயர்ட் ஆகிட்டு அப்படிங்க.
ம் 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 அந்த அளவுக்கு சண்டை வச்சுக்கிறீங்க.
ஆமாங்க,
கேரண்டி சொல்கிற அளவுக்கு சண்டை வச்சு பார்த்தீங்க.
சண்டை இருக்குது.
ஓகே, நல்ல கோவத்தாடி மயில்.
ஓகே. இல்லை பூதி ஆள் நல்லா வாட்டமாக இருக்கிற வல்லூர் பூதி நல்லா வாட்டமாக இருக்கிறாரு ஆள்.
வல்லூர் பூதிங்க தலைவா அது. ஆங்க, வாட்டமாக இருக்கிறாருங்க. ஆனால் பயிற்சி அளிக்கலைங்க கோழி வச்சுருந்தவங்க.
ம். ஓஹோ.
நாமளும் இன்னும் பயிற்சி பழக்கலை. இது சண்டை என்னன்னு தெரியாதுங்க.
சண்டை இன்னும் பழகலை. ம். ஆனால் சேவல் நல்ல நல்ல டைப்பில் இருக்கிறாரு ஆள்.
நம்ம சண்டை வச்சு பார்த்துட்டு நம்ம கஸ்டமருக்கு சொல்லிடலாங்க. ஆ வெளுப்பூதிங்க.
Okay right.
ஆ வெளுப்பூதிங்க.
வெளுப்பூதி.
இன்னும் நம்ம சண்டை பார்க்கலைங்க தலைவா.
சண்டை இன்னும் பார்க்கல,
அது அடிக்குமா என்னன்னு தெரியல. புது கஸ்டமர் நமக்கு, எனக்கு கஸ்டமரு வாங்கினது புதுசாக அடிக்கிற மாதிரி இருக்குது, பெரிய லெவலில் அடிக்கிற மாதிரி தெரியலைங்க.
அடிக்குமான்னு தெரியல. எது இருந்தாலும் வாங்கினதோட சரி. சண்டைக்கு வச்சு பார்த்தீங்களா உள்ளக்க? ஓஹோ.
நம்ம பயிற்சி அளிக்கணுங்க.
ஆ ட்ரைனிங் கொடுக்கணும்.
இதுக்கு போதிய பயிற்சி அளித்தா மட்டும்தான் நம்ம நம்ம தேவையை பூர்த்தி பண்ணுங்க அது.
ம் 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 ம். ஒன்றும் ட்ரைனிங் கொடுத்தா மட்டும்தான் விலை சொல்ல முடியுங்கிறீங்களா?
ஆமாம் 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 ஆமாம். இப்போ நம்ம விலையே சொல்ல முடியாதுங்க தலைவர்.
சொல்ல முடியல. வாங்கினது தலைவா
இது வாங்கினதுன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு வாங்கிச்சுங்க.
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு. எப்படிங்க சண்டை தெரியாமல் எப்படிங்க ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வாங்கினீங்க?
உடம்பு இருக்குங்க தலைவர், மூணே முக்கால் கிலோ உடம்பு இருக்குங்க.
ஓ, மூணு முக்கால் கிலோ உடம்பு இருக்குது.
உடம்பு இருக்குது, கோழி டைப்பில் இருக்குங்க.
ம் ம். டைப்பில் இருக்குது.
அந்த கணக்கில் வாங்கியிருக்கு வாங்கியிருக்குதுங்க.
சேவல் மனசுக்கு பிடிச்சங்காட்டி வாங்கிட்டீங்க. நான் ட்ரெயின் பார்த்துட்டு தான்.
புது கஸ்டமருங்க நம்ம கொடுத்தவர்.
ஆஹா. ஓஹோ.
பார்ப்போங்க அவருங்க, எல்லாம் ஒரு சாம்பிள் தானே, சாம்பிள் பார்க்குறது தானே.
எல்லாம் ஒரு சாம்பிள் பார்க்கலாம், பார்த்துட்டு வேலை சொல்லிக்கலாங்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க. நம்ம கஸ்டமர் நம்ம ஏமாத்துறதுக்கு விரும்பலைங்க.
ஆமாம்,
நல்லா இருந்தால் மட்டும் அவங்க எடுத்துகிட்டு போட்டுங்க. இல்லைன்னா நம்ம அது தேவையை போதிய பயிற்சி அளித்து அதுக்கப்புறம் நம்ம கஸ்டமருக்கு ஆ சொல்லிக்கலாங்க.
எடுத்துகிட்டு போகட்டும். ட்ரைனிங் பண்ணிவிட்டு அப்புறம் விலையை சொல்லிக்கலாம்.
இப்போ நம்ம விலையே சொல்லலைங்க, சொல்லக்கூடாதுங்க, தப்பாக போயிருங்க.
ஓகே. சும்மா நான் வந்து சேவலுக்குன்னு விலை சொல்லக்கூடாது.
நம்ம கஸ்டமர் நம்ம எப்பவுமே ஏமாத்துறது இல்லைங்க தலைவர்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
நம்ம கஸ்டமர் தான் முக்கியம்.
கண்டி கண்டிப்பாக.
உங்கள் உங்களோட முழு திருப்தி தான் எனக்கு சந்தோஷமே.
ஆமாம்.
உங்களுக்காகத்தான் நான். ஏனுங்க தலைவா?
சரிங்க தலைவா, நீங்கள் சொன்ன சரிங்க தலைவா.
சரிங்க சரிங்க தலைவா.
ஆ சேவல் ரேட் அருமையான டைப்பாக இருக்குண்ணா. ஆனால் ச புதுசாண்ணா.
புதுசுங்க, ஆனால் புது கோழியாக போகுது.
ஆனால் சண்டை இல்லைங்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க. இது பயிற்சி அளிக்கணுங்க கட்டாயமாங்க.
ஆமாம், சண்டை பார்த்துட்டு விலை சொல்லிக்கலாம். இப்போ வந்து கேரண்டி கையில் வந்து ஒரு பத்து சேவல் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரேஞ்சில் பதினஞ்சு சேவல் இருக்குது.
பதினஞ்சு சாவல் இருக்குதுங்க. பத்து சாவல் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு டு மூணு ரூபா மேனியாக கொடுக்கலாங்க.
ஓ, ரெண்டாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயில் இப்போ வந்து நீங்கள் ஒரு லோடு ஏற்றணும் மங்களூர் அனுப்பணும் அப்படின்னா நம்மகிட்ட வந்து ஒரு பத்து பத்து சேவல் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயில் இருக்குது.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கே கொடுக்கலாம். பத்து சாவல் ஒட்டி எடுத்தா பத்து சாவல் கேரண்டியாக கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விலைக்கு இருக்குங்க இருக்குங்க.
ஓகே, கைவசம் இருக்குது.
மே விலையில ஒரு அஞ்சு சாவல் அஞ்சு சாவல்.
கொஞ்சம் மேல் விலையில் ஒரு அஞ்சு சேவல் இருக்குது. இப்போ நம்மளை பார்க்கணுன்னா எங்கே வரலாம்?
நான் கோபிங்க.
கோபி,
இது ஈரோடு மாவட்டங்க. நாங்கள் நம்ம கூ கூ கூப்பிட்ற பூரா தூரமாக இருந்து கூப்பிட்றாங்க.
ஆ
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையங்க.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம், புதுக்கரைப்புதூர், கணபதிபாளையம்.
புதுக்கரை புது கணபதிபாளையங்க.
அதாவது அந்தியூர் டு கோபி போகிற வழியில் கணபதிபாளையம் இருக்குது.
கணபதிபாளையங்க. எல்லா பஸ்ஸும் வருங்க. பஸ்ஸில் நம்ம கஸ்டமர் எல்லாம் பைக் வச்சுருக்காங்க.
கணபதிபாளையம் இருக்குது.
நம்ம கஸ்டமர்லாம் பைக்கில் எல்லாம் ஒருத்தர் வர்றது.
இல்லை, நான் ஒரு ரோட்டு கரெக்டாக சொல்லிடலாம்.
ஆமாம், ரூட்டு சொல்லிடலாங்க.
ஆமாம், கணபதி பாளையத்தில் இருக்குது. அதாவது கோ கோ Anthiyur main road, Gopi to Anthiyur main ரோட்டில் நம்ம வீடு இருக்குது.
அந்தியூர் மெயின் ரோடுங்க. Gopi to Anthiyur main ரோடுங்க.
நான் நேரில் வந்தீங்கன்னா
ஒன்றும் நம்ம கஸ்டமர் தொலைவு தேவையில்லைங்க. அதுக்கு அவங்க நம்ம கஸ்டமருக்காகவே நான் ரோட்டு மேலேயே குடியிருக்கிறேன் அவங்களுக்காகவே.
<laughs> ரோட்டு மேலே குடிக்கிறீங்க. வந்தீங்கன்னா பண்ணை ப
ஆமாம், ரோட்டு மேலேனா எப்படி பஸ் போகணும்னு கேட்கக்கூடாதுங்க. ரோட்டு அருகில் குடியிருக்கிறேன்.
ரோட்டின் அருகில்.
ஆமாங்க ஆமாங்க.
தெளிவாக சொல்கிறீங்க. சரி ரைட். வரையும் வந்து நம்ம செட்டை பார்த்துட்டே வாங்கிக்கலாம்.
நீங்கள் முழு திருப்தி இருந்தால் மட்டும் கோழி எடுங்க.
எடுங்க, இல்லைன்னா எடுக்கவே வேண்டாம்.
இல்லை எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் எந்த கோழிகிட்டையும் பயக்காது, எல்லாத்துக்கிட்டையும் அடிக்குது, எல்லாத்துக்கிட்டையும் முகையுது அப்படின்னா மட்டும் நம்ம கஸ்டமர் கோழி எடுத்துட்டு போகலாங்க.
ஆ ஆ ம். அது சந்தேகமாக இருந்தால் எடுக்கவே வேண்டாம்.
ஆமாம் ஆமாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா தான் அது அந்த உங்களோட சந்தேகத்தை பூர்த்தி பண்ண முடியும்.
ஓகே ரைட். சரி, நம்மளை காண்டாக்ட் பண்ணணுன்னா காண்டாக்ட் நம்பர் தொண்ணூறு தொள்ளாயிரத்தி ஐம்பது எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு.
தொண்ணூறுங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. இது மட்டும் இல்லைங்க தலைவா, உங்களுக்கு குஞ்சிலிருந்து கோழின்னு எடுத்துட்டா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க.
வேலு. ம்.
உங்களுக்கு குஞ்சிலிருந்து விடையிலிருந்து என்ன வேணும்னாலும் நீங்கள் நாடுங்க, நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன்.
நம்மகிட்ட பெரு விலைன்னா எவ்வளோண்ணா இருக்குது இப்போது?
ஒரு பதினையாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாங்க.
பதினஞ்சாயிரம் வரைக்கும் நம்ம சேவல் இருக்குது.
ஆ எடுக்கலாங்க.
ஓகே ரைட். நமக்கு
நீங்கள் நூற்றம்பது ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி பதினையாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் பூர்த்தி பண்ணி ஏன் கோழிங்கிற பேச்சுக்கு நான் இருக்கிறேன்.
ஓ ரைட். கோழின்னு ஏ டு ஜெட் நம்மகிட்ட போய்க்கலாம். Okay right. சரிங்க தலைவா, நம்ம இந்த வாரம் எடுத்த சேவல் அவ்வளோதான் எடுத்துருக்கோம்.
அவ்வளோதான். மூணு சேவல் தான் நம்ம எடுத்துக்கிறேன்.
சரி ரைட். நம்ம நேரடியாக நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் பண்ணிவிட்டு பண்ண முடியும்.
நீங்கள் நேரில் வந்தால் மட்டும்தாங்க வியாபாரமே பண்ண முடியும். ஆமாங்க. நம்ம கஸ்டமர் ஃபோன் கூப்பிட்றாங்க, அப்புறம் வரதில்லை.
ஓகே தலைவா. அதான் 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 நிறைய பேர் அப்படி தான்.
அதனால மன உளைச்சலுக்கு என்னை ஆளாக்குறாங்க. மன உளைச்சலுக்கு நம்ம கஸ்டமர் ஆளாக்க வேண்டாம்னு சொல்லுங்க.
Okay right. ஏன்னா ஒரு சிலருக்கு பல வேலைகள் இருக்கலாம், டக்குன்னு விசாரிப்பாங்க.
ஆமாங்க. நானும் உங்கள் ஃபோனவே பார்த்துட்டு இருந்தேன்னா எனக்கும் குடும்பம் குட்டி ரெண்டு குழந்தைங்க இருக்குதுங்க தலைவா, அதையும் கொஞ்சம் பாருங்க.
சரிங்க தலைவா. ஓகே, மிக்க நன்றி.
சரிங்க தலைவா, நன்றி.